ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு tasty மொச்சக்கொட்டை காரக்குழம்பு பார்க்கலாம். ஸோ மொச்சக்கொட்டை வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணியில் ஊற வச்சிடலாம். அடுத்ததாக பேனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் அரிசி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நீளமாக கட் பண்ணது ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இதிலே வந்து நம்ம ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் வந்து இதில் வந்து கட் பண்ணி போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். அரை மூடி தேங்காயும் ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிட்ட பிறகு ஆற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருங்க. திரும்பி பேனில் வந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் நல்லா காஞ்சோட்டி வெந்தயம், இடித்த பூண்டு, கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணதை ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இதிலே வந்து நம்ம தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இதையும் வந்து நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலு கத்திரிக்காவும் இதில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். மசாலா வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு ராஸ்மெல் போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி விட்டு மொச்சக்கொட்டை இதில் ஆட் பண்ணிட்டு மசாலாவில் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ அரைச்சி வச்சுருந்த நம்ம அந்த மசாலாவையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு புளி தண்ணியை ஊற்றிட்டு ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு விசில் விட்டிங்கன்னா சூப்பரான மொச்சக்கொட்டை குழம்பு வந்து ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Happy tasting.